வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நம்ம இவருடைய நபி பெருமானார் அவருடைய மாபெரும் மீலாது விழா நிகழ்ச்சியை வந்து தொடங்க உள்ளோம். இந்த நிகழ்ச்சிக்காக நம்முடைய அழைப்பினை ஏற்றி பல்வேறு பணிகள் இருந்தாலும் கூட இந்த ராமநாதபுரத்தில் பாரதி நகர் முஸ்லீம் நல அறக்கட்டளை நடத்தும் அபூபக்கர் சித்திக் பள்ளிவாசலில் இந்த மீலாது விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தமிழகத்திலே மிகச்சிறந்த பேச்சாளர்கள், பெருந்தகை அறிவுசார் பெருமக்கள் இங்கு வருகை தந்துள்ளார்கள். அவர்களை உங்களின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று இங்கு மேடைக்கு அழைக்கின்றேன். முதலாவதாக டாக்டர் எம் ஷேக் அப்துல்லா ஜமாலி, MA PhD, தலைவர் சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கம் மற்றும் முதல்வர் ஹைருல் பரீபா நிஸ்வான் அரபிக் கல்லூரி, சென்னை அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்ததாக கோயம்புத்தூரிலிருந்து வருகை புரிந்துள்ள மௌலவி அல்ஹாஜ் ஏ அப்துல் அஜீஸ் பாக்கவி, MA MPhil, தலைமை இமாம் சுன்னத்துல் ஜமாத் பள்ளிவாசல், கரும்புக்கடை, கோயம்புத்தூர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நிகழ்ச்சியை நடத்த வருகை புரிந்துள்ள ஹாஜி எஸ் பஷீர் அகமது, மேனேஜிங் ட்ரஸ்டி, பாரதி நகர் முஸ்லீம் நல அறக்கட்டளை அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து இந்த நிகழ்ச்சியை நடத்திட அனைத்து ஆலோசனைகளும் வழங்கி வருகின்ற மரியாதைக்குரிய அண்ணன் ஜனாப் ஏ ஹுசைன் கலீல், செயலர், பாரதி நகர் முஸ்லீம் நல அறக்கட்டளை அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக இங்கு வருகை புரிந்துள்ள ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஐக்கிய ஜமாத்தினுடைய பொதுச் செயலாளரும் பாரம்பரியமிக்க எமனேஸ்வர முஸ்லீம் ஜமாத் சபையினுடைய தலைவருமாகிய ஹாஜி ஏ ஜெயினுல் ஆலம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அதற்காக அல்ஹாஜ் மௌலவி காரி ஏ கே முகமது ரபீக் உலவி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்து துவா ஓதுவதற்காக வருகை புரிந்துள்ள இப்பள்ளியினுடைய இமாம் மௌலவி அல் ஹாஃபில் எம் அப்துல் காதர் மஹ்லரி, இமாம் சையதுனா அபூபக்கர் சித்திக் பள்ளிவாசல் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
இந்த பள்ளியுடைய மூத்த நிர்வாகியும் ஆலோசனை உறுப்பினருமாகிய நல்லாசிரியர் பகுருதீன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். ஆலோசனை குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் சாதிக் அலி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். மாவட்ட கண்காணிப்பு அலுவலகத்தில் பணிபுரிந்தும் கண்காணிப்பாளர் மற்றும் ஆலோசனை குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய மைதீன் அவர்களை அன்புடன் அழை. கொஞ்ச நேரம். ஹசரத் அப்துல் காதர் சார் வாங்க, உட்காருங்க, வாங்க, நேரம் வாங்க. சையதுனா அபூபக்கர் சித்திக் பள்ளிவாசலில் இனிதே நடைபெற உள்ளது. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அவனுடைய கருணையாலும் துவா பரக்கத்தாலும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக தாய்மார்களும் இங்கு வருகை புரிந்துள்ளார்கள். ஸோ அவர்களும் இந்த நிகழ்ச்சி முழுவதுமாக இருந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்ளணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு நம்மளுடைய சரியத் முறைப்படி முதலாவதாக கிராத் ஓதி இந்த நிகழ்ச்சி துவங்க உள்ளது. கிராத் அல்ஹாஜ் மௌலவி காரி கே முகமது ரபி குலவியூ, தலைமை இமாம் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலி பள்ளிவாசல் ராமநாதபுரம் மற்றும் தலைவர் வட்டார ஜமாத் உலமா சபை ராமநாதபுரம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله نور السماوات والأرض، مثل نوره كمشكاة فيها مصباح، المصباح في زجاجة، الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم. صدق الله العظيم.
மௌலவி சம்சுதீன் ஃபைசி, பொருளாளர், வட்டார உலமா சபை இராமநாதபுரம் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றேன். வரவேற்புரை. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் மாநபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாபெரும் மீலாது விழா நிகழ்ச்சி இனிதே துவங்கியுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக மார்க்க சொற்பொழிவு வழங்குவதற்காக இங்கு வருகை புரிந்துள்ள அபுல் பயான் அபுத்தாலாயில் அல்ஹாஜ் அல் ஹாஃபில் மௌலவி டாக்டர் எம் ஷைகு அப்துல்லா ஜமாலி MA PhD அவர்கள், தலைவர் சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கம், முதல்வர் ஹைருல் பரியா நிஸ்வான் அரபிக் கல்லூரி சென்னை அவங்க இங்கே வருகை புரிந்துள்ளார்கள். மிகச்சிறந்த தமிழகத்திலே உள்ள மிகச்சிறந்த பேச்சாளர்களில் ஒருவர். அவங்க உலக கல்வியிலையும் பிஹெச்டி பட்டங்கிறது சாதாரணமாக வாங்க முடியாது, எல்லாருக்கும் தெரியும். ஆராய்ச்சி கட்டுரைகள் சமர்ப்பி செஞ்சு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தினால அது டாக்டரேட் முனைவர் பட்டம் பெற வேண்டும் அப்படின்னா சாதாரண ஆள்கள் நிச்சயமாக பெற முடியாது. அறிவுஜீவிகள் அல்லாவாக நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருந்தால் தான் நிச்சயமாக அவங்க இந்த ஒரு உலக கல்வியிலையும் சரி மார்க்க கல்வியிலையும் சிறந்து விளங்கி MA PhD வாங்கியிருந்து இது மாதிரியான சமூக பொறுப்போட இந்த நமக்கு மக்களுக்கு ஒரு தீனியாத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி இயக்கங்களில் நடத்தி நமக்குள்ள மார்க்க அறிவுரைகளையும் தெளிவுரை கடந்த 10 நாட்களாக அவங்க நமக்கு பக்கத்து அண்டை நாடான சிலோன் ஸ்ரீலங்காவில் 10 நாட்கள் தொடர்ச்சியாக மீலாது விழா நிகழ்ச்சி. ஸோ அங்கே எங்கெங்கெல்லாம் மீலாது விழா நிகழ்ச்சி நடக்கின்றதோ அங்கெல்லாம் மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய கிருபையும் ரொம்ப ஹம்பிளாகவும் ரொம்ப அவங்களுடைய என்ன சொல்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருப்பாங்க, அதே மாதிரி ரொம்ப அறிவுஜீவியாகவும் இருப்பாங்க சிலோனில் உள்ள முஸ்லீம்ஸ். அதனால் அவங்க வந்து ரசூலுல்லாவை ரொம்ப போற்றி புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை கடந்த 10 நாட்களாக அவங்க ஒரு டைட் ஷெடியூலில் இருந்தாங்க. இருந்தாலும் நம்ம 2 மாதத்துக்கு முன்னாடி அவங்கள்ட்ட டேட் வாங்கி ப்ரோக்ராம் வாங்கினால 2 நாட்கள் முன்னாடி தான் சென்னை வந்து சென்னையிலேருந்து இங்கே நமக்காக இங்கே ராமநாதபுரத்துக்கு வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று நம்மளுடைய பாரதி நகர் முஸ்லீம் நல அறக்கட்டளையின் சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பொன்னாடை வந்து மரியாதைக்குரிய மேனேஜிங் ட்ரஸ்டி ஹாஜி பஷீர் அஹமது அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நரே தக்பீர், நரே தக்பீர், நரே தக்பீர். அடுத்ததாக மௌலவி அல்ஹாஜ் ஏ அப்துல் அஜீஸ் பாக்கவி MA MPhil, தலைமை இமாம் சுன்னத்துல் ஜமாத், பள்ளிவாசல் கரும்புக்கடை, கோயம்புத்தூர். அவங்கள சொல்ல போனேன்னா காலையிலேருந்து அவங்களோட பயணிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. மிகச்சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர், நிறைய புத்தகங்கள்லாம் வந்து அவங்களுக்கு கட்டுரைகள் வந்து வெளிவந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடந்த 2 மாதங்களாக வயநாட்டில் நடந்த அந்த பேரிடர் இயக்கத்தில், அந்த பேரிடர் நடந்த ஒரு துக்ககரமான பேரிடரில் அவங்க அதில் பங்கு கொண்டு நிறைய உதவிகளை வந்து பண்ணிட்டு வர்றாங்க. 2 நாளைக்கு முன்னாடி தான் அவங்களும் வியாழக்கிழமை தான் கோயம்புத்தூருக்கே வந்தாங்க. கோயம்புத்தூர் வந்துட்டு வெள்ளிக்கிழமை அங்கே ஜும்மாவில் முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு புறப்பட்டு இங்கே சனிக்கிழமை காலையில் இங்கே வருகை புரிஞ்சிருக்காங்க. மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர், மிகச்சிறந்த ஒரு பெரிய அறிவுஜீவி, தமிழகத்தில் உள்ள சிறந்த ஒரு அறிவுஜீவி. அவங்களும் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை அவங்க எதில் பண்ணியிருக்காங்கன்னா, குரானில் உள்ள நபி யூசுப் அவங்கள பற்றி வாழ்வியல் தொடர்பான ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதி அந்த எம்ஃபில் வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் அவங்க வந்து எம்ஃபில் பட்டம் வந்து பெற்றிருக்காங்க. ஒரு சாதாரண இமாமத்தா இருந்து அது எம்ஃபில் பண்ணி ஆராய்ச்சியாளர் வந்து மிகப்பெரிய ஒரு வர்றது மிகப்பெரிய ஒரு கடினமான பணி. மற்ற நம்ம சகோதரர்களெல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாதர்லாம் எடுத்தீங்கன்னா அவர் நார்மலாகவே ஹையஸ்ட் டிகிரி வாங்கியிருப்பாங்க, ரெகுலராகவே வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் இப்போ காலகட்டத்தில் நம்ம இதில் நிறைய இமாம்கள் பார்த்தீங்கன்னா MA, MPhil, PhD அந்த அளவுக்கு அவங்களுடைய உலக கல்வி தரத்தையும் அவங்க வந்து உயர்த்திக்கிட்டனால நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு மார்க்க சிந்தனை நம்மளை தூண்டக்கூடிய அளவுக்கு மார்க்க சொற்பொழிவு ஆற்ற முடியும். ஏன்னா நமக்கு ஒரு அறிவுரை வழங்கணும் அப்படின்னா நம்மளோட ஒரு 10 மடங்கு ரொம்ப ஞானம் உள்ளவங்க சொன்னாங்கன்னா நிச்சயமாக அது வந்து ஒரு பேருதவியாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் அவங்கள இங்கே வந்து நம்ம வந்து அழைச்சதுல அவங்களுடைய டயத்தை நமக்கு கொடுத்து நமக்காக இங்கே வருகை புரிந்திருக்காங்க. இங்கே முடிச்சோன்னா அவங்க அடுத்து மதுரை மாவட்டத்துக்கு போகிறாங்க. தொடர்ச்சியான அவங்களுக்கு ஒரு இருக்குது. இருந்தாலும் நமக்கு இந்த அபூபக்கர் சித்திக் பள்ளிவாசல்ல இந்த நபி பெருமானாருடைய மீலாது விழா நடத்த வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனேயே அவர்கள் மேல் கொண்ட ஒரு அன்பினாலும் பாசத்தினாலும் உடனடியாக அவங்க ஒப்புக்கொண்டு இங்கே வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களையும் பாரதி நகர் முஸ்லீம் நல அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மரியாதைக்குரிய நம்ம ஜனாப் ஏ ஹுசைன் கலீல் செயலர் பாரதி நகர் முஸ்லீம் நல அறக்கட்டளை அவர்கள் வந்து அவங்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நரே தக்பீர், நரே தக்பீர், நரே தக்பீர். அடுத்ததாக இங்கு வருகை புரிந்துள்ள ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஐக்கிய ஜமாத் சபையினுடைய பொதுச் செயலர், மாவட்டத்தில் உள்ள அனைத்து நம்மளுடைய ப்ரோக்ராம் எல்லாத்துக்குமே வந்து இந்த பொதுச் செயலாளர் வந்து அவங்களுடைய வாட்ஸ்அப் மெசேஜ் மூலம் எல்லாத்துக்கும் தகவல் செஞ்சாங்க. ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஐக்கிய ஜமாத்துடைய பொதுச் செயலாளர் இங்கே வந்து வருகை புரிந்தது அனைத்து ஒட்டுமொத்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஜமாத்தார்களுடைய சார்பாக இங்கே வந்து கலந்து கொண்டுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே ஒரு பாரம்பரியமிக்க ஒரு ஜமாத் சபை எபினேசர் முஸ்லீம் ஜமாத் சபையுடைய தலைவராகவும் இங்கே வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களுக்கு வந்து நம்முடைய நல்லாசிரியர் பகுருதீன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நரே தக்பீர், நரே தக்பீர், நரே தக்பீர். அடுத்ததாக நம்முடைய ராமநாதபுரம் வட்டார உலமா சபையினுடைய பொருளாளர் சம்சுதீன் பைஜி அவர்கள் இங்கு வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நம்முடைய காவல்துறை கண்காணிப்பு அலுவலகத்தில் கண்காணிப்பாளராக பணிபுரிய மைதீன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். அடுத்தாக இங்கு நம்முடைய அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்துள்ள பரமக்குடி வட்டாரத்தினுடைய ஐக்கிய ஜமாத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் இலியாஸ் அவர்கள் இங்கு வருகை புரிந்து பணிந்தால் அவர்களை வருக வருக வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நம்முடைய நல்லாசிரியர் சாதிக் அலி சார் அவங்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். நம்மளுடைய அழைப்பை ஏற்று எம்ஏ வருகை புரிந்த மரியாதைக்குரிய அண்ணன் நூருல் அமீன், அவங்க வந்து ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸராக வந்து வேலை பார்த்தவங்க. உங்களுக்குலாம் தெரியும், இப்போ தான் நமக்கு கம்ப்யூட்டர்லாம் வந்திருக்கு. அந்த காலத்தில் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் இருந்து தான் வந்து இன்டர்வியூலாம் வரும். அந்த காலத்தில் எம்ஏ செல்வம் தான் ஒரு 10-15 பேர் எம்ஏ செல்வத்துக்கு அவங்க வீட்டுக்கு படையெடுத்துகிட்டே இருப்பாங்க. ஒரு எந்த துறையில் எடுத்தாலும் சரி தான் அவங்களால பயனடைஞ்சவங்க நிறைய பேர் வந்து அரசு பணியில் வந்து இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட அவங்களும் அவங்களுக்கு கால் சரியில்லை, கால் கடுமையான வலி இருந்தாலும் இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது நிகழ்ச்சி, மௌலூத் ஷரீப் நிகழ்ச்சினாலும் உடனே வந்து கலந்து கொள்வாங்க. ஸோ அவங்க இங்கே நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்தமைக்கு அவர்களுக்கு பாரதிய முஸ்லிம் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியினையும் வரவேற்பையும் தெரிவித்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நம்ம அசரத் அவர்கள், ரபீக் அசரத் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். இந்த நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக வருகை புரிந்துள்ள நம்மளுடைய பெரியவர்கள், ஜமாத்தார்கள், குறிப்பாக மசித்தார்கோட்டையிலிருந்து நம்ம ஹலீல் சங்கனுடைய சகோதரர்கள் இங்கு வருகை புரிந்துள்ளார்கள். அது மாதிரி பனைக்குளத்திலிருந்து வருகை புரிந்துள்ளார்கள். வாலூர்லிருந்து அண்ணன் அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள், வந்திருக்கார்கள். இங்கே அது மாதிரி நம்மளுடைய உறவுகள், பெரியவர்கள் இங்கே அனைவரும் இங்கே வருகை புரிந்துள்ளார்கள். உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றேன். பெண்களுக்கு வந்து இது 80வது வாரம் பெண்கள் பயான். ஸோ அதனால தான் இந்த மீலாதுகளோட சேர்த்து இங்கே வந்திருக்கோம். பெண்கள் வந்து திரளாக இங்கே ஒரு 400 பேர் மேலே இங்கே கலந்து கொண்டுள்ளார்கள். ஸோ அவங்களையும் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்று நமக்கு எல்லாத்துக்குமே டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். இரவு சாப்பாடும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால அமைதி காத்து, ஏன்னா ரெண்டு பெரியவங்களுடைய ஒரு பயான் நிகழ்ச்சியில வந்து நீங்க வந்து காது கொடுத்து கேட்டு அவங்களுடைய இதை வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறணும். கடைசி முடிஞ்சவங்க உங்களுக்கு எது சந்தேகம் இருந்தாலும் அது கேட்டீங்கன்னா அதையும் சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த உங்கள் அனைவரையும் பாரதி நகர் முஸ்லிம் நல அறக்கட்டளையின் சார்பாக மீளவும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றேன். அது மாதிரி இந்த நிகழ்ச்சியை வந்து நமக்கு நடத்துவதற்காக பொருளாதார உதவி வழங்கியுள்ள அத்தனை பெரியவங்களுக்கும் நம்ம துவா செஞ்சு அவங்களுக்காகவும் நம்ம நல அறக்கட்டளையின் சார்பாக நன்றியினை வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது.